فلله الحمد رب السماوات رب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والناس أجمعين. فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். வற்றாத வாஞ்சி கொண்ட வான்மறையை வகுத்தளித்த வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளிலே தங்களுடைய பாதங்களை தப்பாமல் தவறாமல் பதித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாது குறையாது நின்று நிலவட்டுமாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தவனாக என் உரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தார்களாக படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால், இது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரிய கிருபை, மிகப்பெரிய கருணை. கண்ணியமிக்க அன்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கலா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். சதகா தர்மம் செய்வது, ரத்துல் பலா பலா முசீபத்துகள், தரித்திரியங்கள், பீடைகள், இது போன்ற விஷயங்கள்லிருந்து நம்மளை பாதுகாத்து விடும். வல் கலா, கலானா என்ன? நம்மளுடைய விதியிலேயே ஏதாவது நமக்கு தீங்கிழைக்கக்கூடிய ஏதாவது ஒன்று இருக்குமாகின் அதையும் அல்லாஹு தாலா தடுத்து விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சதகா தர்மம் என்பது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. நாம் சாதாரணமாக ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா வந்து வாசல்ல கேட்கக்கூடியவங்க அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது அவங்களுடைய உள்ளத்தில் எவ்வளோ சந்தோஷம் ஏற்படும், அவங்களுடைய உள்ளத்தில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷத்தில் அவங்க கையேந்த பொழுது அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சிடறான். அந்த சந்தோஷத்தை என்ன செய்யறான் அல்லாஹு தாலா? உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு ரூபா எதிர்பார்த்து வந்தாங்க, நீங்கள் பத்து ரூபாயா கொடுத்தீங்க, என்ன துவா செய்வாங்க? நீங்கள் நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், நீங்கள் நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க. இது யார் செய்வா? யாராவது நம்ம சொந்த பந்தங்கள்கிட்ட நீங்கள் ஒரு பத்து ரூபா இல்லை பத்தாயிரம் ரூபா கொடுங்க, எனக்கு நல்லா இருக்கணும்னு நீங்கள் வாழ்த்துங்க கொஞ்சம். யார் வாழ்த்துவா? யாராவது இருக்காங்களா அப்படி? அப்போது என்ன செய்யணும்? எல்லாரும் நாம் எப்படியாவது ஒளிஞ்சு போகணும்னு ஆசைப்படுவாங்களே தவிர்த்து நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டான். ஆகையினால எங்கிருந்து இந்த துவாக்களை பெற முடியுமோ அங்கிருந்து நாம் கண்டிப்பாக அவைகளை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யணும். இவங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு பதிலாக பத்து ரூபாயை கொடுத்தா அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? எவ்வளோ பெரிய துவா அவங்க செய்கிறாங்க, அதை கபூல் செஞ்சுக்கிறான். புரியுதா? மனிதர்களின் மீது இரக்கம் காட்டாதவர்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டுவதில்லை. ஹதீஸ் என்ன? யாரு பூமியில் இருக்கக்கூடியவங்க மேல இரக்கம் காட்டலையோ வானத்துல உள்ளவன் அவங்க மேல இரக்கம் காட்ட மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இரக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். புரியுதா? பசித்தவர்களுக்கு உணவளிப்பது துஆமுல் மிஸ்கீன். அல்லாஹு தாலா என்ன செய்யறான்? குர்ஆன்லயே சொல்றான். துஆமுல் மிஸ்கீன், அதாவது பதி பதி பசிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு உணவு கொடுக்குறோம். ஹவுதல் ஆலம் கத்தசல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் அவங்க சொல்றாங்க, என்கிட்ட எவ்வளவு சொத்து பத்து இருந்தாலும் அந்த சொத்து பத்தை எல்லாம் நான் எதுக்கு செலவழிக்க ஆசைப்படுறேன்? பசிச்சவங்களுக்கு உணவு கொடுப்பதில் நான் செலவு செய்யறதுக்கு நான் ஆசைப்படுறேன் என்பதாக என்ன செய்யறாங்க?
குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் கத்தசல்லாஹு சிர்ருல் அசீஸ் அவங்க சொல்றாங்க. புரிஞ்சா? நான் எத்தனையோ நன்மைகள்ல நான் பார்த்துட்டேன், நோன்பு வச்சு பார்த்துட்டேன், தொழுது பார்த்துட்டேன், ஜக்காத்து ஹஜ்ஜு இவைகளெல்லாம் நான் செஞ்சு பார்த்துட்டேன். இது போல ஒரு நன்மையை நான் அதிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியல. எது போல ஒரு நன்மை? பசிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு உணவு கொடுப்பது, தேவையில இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறது, தேவையில இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்கிறதுக்கு நான் உதவி செஞ்சேன். அதே போல பசிச்சிருக்கிறாங்க, அந்த பசியை நான் போக்குறதுக்கு நான் உதவி செஞ்சேன். ஆ இதுல கிடைக்கிற நன்மையை போல வேற இந்த இபாதத்திலையும் நான் அது மாதிரியான நன்மைகளை பெற்றுக்கொள்ளவில்லை என்பதாக என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. புரிஞ்சா? அப்போ ஏழைகளின் மீது, தேவை உடையவர்களின் மீது இரக்கம் காட்டக்கூடிய செயல், அவர்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய செயல் எவ்வளவு பெரிய நன்மை பயக்கக்கூடிய விஷயமாக இருக்கு, எவ்வளவு பெரிய நன்மை பயக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. நாம எந்த அளவுக்கு நாம அதுல ஈடுபட்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு என்ன செய்றீங்க, ஈடுபட்டிருக்கிறோம் என்பதை சிந்திச்சு பார்க்கணும். சில பேர் கேட்டு வந்தா நாம கொடுக்கிறோமா இல்லையா, இல்லை விரட்டுறோமா என்பதையெல்லாம் என்ன செய்யணும், கவனிச்சு பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். நபி அவங்க வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செய்றாங்க, வாசல்ல நின்ன மிஸ்கீனுக்கு போய் தர்மம் செஞ்சுட்டு வர்றாங்க. போயிட்டு வரும்போது நபி கேட்குறாங்க, என்னம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எங்க போயிட்டு வந்தீங்கன்னு? யார ரசூலல்லாஹ், வாசல்ல மிஸ்கின் நின்னாங்க, அவங்களுக்கு தர்மம் செஞ்சுட்டு வர்றேன் என்பதாக சொன்ன. ஆ இதை கேட்டுக்குங்க ஆயிஷா, நீங்க கொடுக்கக்கூடிய தர்மத்தை, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த சதக்காவை அல்லாஹ் தான் முதல்ல வாங்குறான். அவன் வாங்கித்தான் அந்த மிஸ்கீனுடைய கையில கொடுக்குறான். நீங்க கொடுக்கக்கூடிய தர்மம் முதல்ல அல்லாஹ்வுடைய கைக்கு போகுது என்பதாக நபி அவங்க சொன்னாங்க. அடுத்த நாள் அதுபோல மிஸ்கீன்கள் வந்து கேட்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த திருகங்கள்ல தீனார்கள்ல கஸ்தூரியை தடவுனாங்க. கஸ்தூரியை தடவி என்ன செஞ்சாங்க, கொண்டு போய் தர்மம் செஞ்சாங்க. ஒரே வாசமா இருந்துச்சு, ஒரே வாசமா இருந்துச்சு. அப்ப கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னம்மா இன்னைக்கு ஒரே வாசமா இருக்கு, ஊட ஊட ரொம்ப வாசமா இருக்க என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நேத்து நீங்க சொன்னீங்களே, நான் கொடுக்கக்கூடிய தர்மம், நான் கொடுக்கக்கூடிய சதக்கா முதல்ல அல்லாஹ்வுடைய கைக்கு போகுது, அல்லாஹ்வுடைய கைக்கு போகுது, அதுக்கப்புறமா தான் அது அடியானுடைய கைக்கு போகுதுன்னு நீங்க சொன்னீங்களே நேத்து. அல்லாஹ்வுடைய கைக்கு போகக்கூடிய இந்த திருகமோ தீனாரோ மனமா இருக்க வேணாமா? அதனால நான் என்ன செஞ்சேன், அந்த திருகத்துல தீனார்கள்ல கஸ்தூரியை தடவி கொண்டு போய் கொடுத்தேன். அப்ப யாரு வாங்குறா? கொடுக்கக்கூடிய தர்மங்களை சதக்காக்களை யாரு வாங்குறா? அல்லாஹ் அக்பர். அந்த எண்ணம் இருந்தா நாம தடுப்போமா? அந்த எண்ணம் இருந்தா நாம விரட்டுவோமா? அந்த எண்ணம் இருந்தா நாம வரக்கூடியவங்களை திட்டுவோமா? திட்ட மாட்டோம் இல்லையா? ஏன்? அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில கேட்பானா? நாளைக்கு மறுமையில கேட்பானா, நான் நோயுற்று இருந்தனே என்னை வந்து பாத்தியா? நான் நோயுற்று இருந்தனே என்னை வந்து நீ என்ன செஞ்ச, நலம் விசாரிச்சியா என்பதாக கேட்பான். நான் உன் வீட்டு வாசலுக்கு வந்து கேட்டனே, தர்மம் கேட்டனே, எனக்கு நீ கொடுத்தியா என்பதாக. யார் அப்ப என்ன கேட்பாங்க? யாரெல்லாம் நீ நோயிற்று இருந்தியா, நீ தானே நோய்களுக்கு ஷிஃபா கொடுக்கக்கூடியவன், நீ போய் நோயிட்டு இருக்க முடியுமா? நீ தர்மம் கேட்டியா? நீ சார காயினாத்துக்கா மாலிக்காச்சு, நீ சர்வலோக சக்கரவர்த்தியாச்சு, நீ எப்படி எங்க வீட்டுக்கு வந்த? அப்ப அந்த டிஸ்பிளேல போட்டு காட்டுவான். அங்க என்ன செய்யும்? காட்டுவான், இந்த பாருங்க நான் வந்ததை. ஆ அந்த உருவத்துல அந்த சூரத்துல அல்லாஹ் நிக்கிறத அவர் பார்ப்பார். அல்லாஹ் நிக்கிறத அவர் பார்ப்பாரு. புரிஞ்சா? அப்ப கை சேதப்படுவார். ஆஹா நான் விட்டுட்டேனே இந்த வாய்ப்பை அப்படின்னு சொல்லி. புரிஞ்சா? அதனால அல்லாஹ் வர்றான். லியா அல்லா, தியா அல்லா, ஜஸா அல்லா, கொடுத்தவனும் அல்லா, வாங்குனவனும் அல்லா, அதுக்கு கூலியும் அல்லா. எப்படி கொடுத்தவன்னா நான் எப்படி அல்ல, நான் கொடுக்குறேன்னா நான் எப்படி அல்ல, நீங்க அல்லா இல்ல, வாங்கின அவரு அல்லா இல்ல, அல்லா இல்லாம அவர் இல்ல, அல்லா இல்லாம நான் இல்ல. என் உள்ளத்துல கொடுக்கணும்னு ஆர்வத்தை ஒரு எண்ணத்தை உண்டாக்குனது அல்லாஹ். என் உள்ளத்துல நான் இவருக்கு ஒரு அஞ்சு ரூபாய் கொடுக்கணும், பத்து ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை உண்டாக்குனது அல்லாஹ் தான் இல்லையா? அந்த எண்ணம் அந்த எண்ணம் உள்ளத்துல இல்லைன்னா நான் எப்படி செய்வேன்? இராதாவுக்கு சொந்தக்காரன், நாட்டத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் நாடுனதை நடக்கும்னு சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் சொல்றேன் இல்லையா? என்ன செஞ்சா ஏதாவது ஒரு காரியம் செய்ய போறதா இருந்தா இன்ஷா அல்லாஹ் பாத்துக்கலாங்க சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் நாடுனா பாத்துக்கலாங்க அப்படின்னா என்ன? அல்லாஹ் நாடுனா நடக்கும், நாடலைன்னா நடக்காதுன்னு அர்த்தம். புரிஞ்சா? அப்போ கொடுத்தவன்ல கூட இருக்கக்கூடியவன் அல்லாஹ் தான், வாங்கினவன்ல கூட இருக்கக்கூடியவன் அல்லாஹ் தான், அதுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை இது பாருங்க, அதுவும் அல்லாஹ் தான். புரியுதா? அதனால தர்மம் செய்யறதுல நாம் என்ன செய்யக்கூடாது? யாரையும் விரட்டக்கூடாது, திட்டக்கூடாது, யாரையும் விரட்டக்கூடாது. அதனால தர்மம் செய்யறதுனால நீ என்னவோ பெரிய உயர்ந்தவன் இல்லை, வாங்குறதுனால அவங்க என்னமோ தாழ்ந்தவங்க இல்லை, வாங்குறதுனால அவங்க என்னமோ தாழ்ந்த போயிட்டவங்க இல்லை. கொடுக்கக்கூடிய கையை வாங்கக்கூடிய கையாக அல்லாஹ்வால மாத்த முடியும்.
கொடுக்கக்கூடிய கைய என்ன செய்ய முடியும்? வாங்கக்கூடிய, இப்படி கொடுக்கறது இப்படி வாங்க மா அப்படி ஒரு செகண்ட்ல அல்லாஹ்வால மாற்ற முடியும். புரியுது? அதனால பயத்தோட கொடுக்கணும். என்ன செய்யணும்? அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த எண்ணத்தை எனக்கு கொடுத்தானே, கொடுக்கறதுக்கு காசு பணங்களையும் கொடுத்தானே அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தோட என்ன செய்யணும்? கொடுக்கணும். புரிஞ்சா? அதனால அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இல்ல ஹதீஸ்ல எப்படி வருது? ஒரு நாய்க்கு பூனைக்கு இரக்கம் காட்டியவர்களுக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்யறான்? சொர்க்கத்தை கொடுக்கிறான். ஒரு நாய், அந்த நாய்க்கு என்ன ஒரு இரக்கம் காட்டுச்சு ஒரு அம்மா. அந்த அம்மா என்ன செய்யல, ஒரு இபாதத்துடைய நபர் இல்ல, ஒரு நடத்த கெட்ட பொம்பளை நாய்க்கு உதவி செஞ்சிச்சு. என்ன அப்படியே போட்டு வறண்டு நாக்கு வறண்டு போய் தரையை நக்கிக்கிட்டே இருந்துச்சு அந்த நாய். அதை பார்த்துச்சு அந்த அம்மா. பார்த்துச்சு என்ன செஞ்சாங்க, மேல இருந்த மேலாடையால கட்டி சூடைய அந்த மோசாவை எடுத்து தண்ணியில அந்த கிணத்துல விட்டு எடுத்து அந்த தண்ணியை அந்த நாய்க்கு கொடுத்துச்சு. இந்த நாய்க்கு அந்த தாகத்தை தீர்த்ததின் காரணமாக சொர்க்கம் சென்றால் அந்த பெண் என்பதாக ஹதீஸ். அப்ப என்னத்தை பார்த்தா அல்ல அதுல இந்த பொண்ணு, இந்த பொம்பளை ஒரு ஃபாஹிஷாவான பொம்பளையாச்சே, ஒரு நடத்த சரியில்லாத பொம்பளையாச்சே அப்படின்னு அவன் பார்த்தானா? இல்ல. எதை பார்த்தா அவன்? இந்த நாய் மேல இந்த பொம்பளைக்கு என்ன இவ்வளவு இரக்கம், இந்த நாய் மேல இந்த அம்மா இறக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா இந்த பொம்பளை மேல நான் இறக்க முடியவனா இருக்க கூடாதா? அல்லாவுக்கு என்ன எண்ணம்? ஒரு நாய், இந்த நாய்க்கு இந்த அம்மா இறக்கம் பாட்டு பட்டுச்சே, இவன் இந்த அம்மா மேல நான் இறக்கம் படலைன்னு சொன்னா இந்த அம்மா இறக்கம்ல பெருசா போயிடும். ராஹிமுல் மசாகீன், அல்லாஹ் யாரு? மிஸ்கீன்கள் மீது ரஹமத் செய்யக்கூடியவன், இரக்கமுடையவன். புரியுதா? அப்ப என்ன செஞ்சான் அல்லாஹ் தாலா? அந்த நாய் மீது இரக்கம் காட்டிய பெண்ணுக்கு இரக்கம் காட்டி என்ன செஞ்சிட்டான்? சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டான். ஒரு பூனை, அந்த பூனைக்கு ஒரு இபாதத் செய்யக்கூடிய பெண், ஆபிதாவான பெண், தானும் உணவு வைக்கல, வெளியில போய் உணவு தேடுறதுக்கு அனுமதியும் கொடுக்கல, கட்டி போட்டு வச்சிருக்கு வீட்டிலேயே, தொழுதுகிட்டே இருக்கு அந்த அம்மா. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜெல்லாம் சரிதான். அந்த பூனைக்கு இரக்கம் காட்டலையே, வீட்டுல கட்டி போட்டு வச்சிருக்கிற நீனும் என்ன செய்யல, ஒரு பிஸ்கட்டோ பாலோ கொடுக்கல. அதை கட்டி போட்டதை திறந்து விட்டா அதுவாது எங்கேயாவது போய் எதையாவது சாப்பிட்டு தன்னுடைய தாகத்தை தன்னுடைய பசியை போக்கிக்கும், அதுக்கு நீ அனுமதி கொடுக்கல. இப்படி இருந்த பெண்ணுக்கு அல்லாஹ் தஆலா நரகத்தை கொடுத்தான் என்பதாக ஹதீஸ் என்பதாக என்ன செய்யுது ஹதீஸ் வருது. அப்போ பூனைக்கு இரக்கம் காட்டாததுனால நரகமோ, நாய்க்கு இரக்கம் காட்டியதுனால சொர்க்கமோ அல்லாஹு தாலா கொடுக்கிறான்னு சொன்னா, மனிதர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவங்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய நன்மை வச்சிருக்கிறான்.
மனிதர்கள் உயர்ந்தவர்களா இல்லை இந்த பூனை நாய் உயர்ந்ததா? மனித உயிர் தான் இல்லையா? அஷ்ரஃபுல் மஹ்லூக், படைப்புகள்ல சிறந்த படைப்பு, படைப்புகள்ல சிறந்த படைப்பு. அப்ப மனித படைப்புக்கு உதவி செய்வது, அவனுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பது, புரிஞ்சா? வெறும் வாசல்ல வந்து நிக்கிறாங்க பாருங்க, அவங்கள மட்டும் நீங்க கன்சிடர் பண்ணக்கூடாது. வாசல்ல வந்து நிக்கிறாங்க, ஹஜரத்து சொன்னாங்க தர்மம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாசல்ல கொடு, அது மட்டும் இல்லை, உங்க கண் கூடாக எத்தனையோ மக்கள், ஏழை மக்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாத அளவுக்கு கண்ணியமாக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. யார்கிட்டையும் கேட்டா கண்ணிய குறைவு ஏற்படுமே என்பதாக அதை அதை எண்ணி என்ன செய்வாங்க? அமைதியா இருப்பாங்க. அவங்கள பார்க்கணும், அவங்கள பார்த்து என்ன ஏது என்ன மாதிரியான வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க, இவங்களுக்கு மன கணவன் இல்லையே, இவங்க எப்படி தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறாங்க, ரெண்டு புள்ள மூணு புள்ள வச்சிருக்கிறாங்களே, சாப்பாட்டுக்கு என்ன செய்யறாங்க, உங்க குடும்பம் எப்படி நடத்துறாங்க, அதை பார்க்கணும். அதை பார்த்து என்ன செய்யணும்? அவங்களுக்கு ஏதாவது நம்மளால உதவி செய்ய முடியுமா, ஏதாவது நம்மளால உதவி செய்ய முடியுமா என்பதை என்ன செய்யணும்? ஒரு ஆவணம் செய்யணும். அத்தாலு அலா கைரிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தாலு அலா அலல் கைர் கஃபாயிலிஹி. ஒரு நன்மையின் பக்கம் ஒருத்தர் ஏவுறாரு, ஒரு நன்மையின் பக்கம் ஒருத்தர் ஏவுறாரு, அந்த ஏவக்கூடிய மனுஷன் அந்த நன்மையை செய்தது போன்று கணக்கிடப்படுவார். உடனே ஒருத்தர் இங்க வந்தார், ஒருத்தர் என்ன பாய் எதுனா இருந்தா கொடுங்க பாய் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாரு. என்கிட்ட பேக்கெட்டு தொட்டு பார்த்தா இல்லை, உங்களை சொன்னேன் எதனா இருந்தா கொடுங்கன்னு. நீங்க ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே அந்த சதக்கா செஞ்ச நன்மை கிடைக்கும். ரெண்டு பேருக்குமே என்ன செய்யும்? அவங்க நான் ஏவுனேன், என்ன இருந்தா கொடுங்க ஜி அப்படின்னு சொன்னேன், அந்த ஏவக்கூடிய உள்ளத்தை அல்லாஹ் கொடுத்தான்ல. சில பேர் இருக்கிறான் தடுத்துடுவான், சில பேர் தடுத்துடுவான். கொடுக்க அவன் பாக்கெட்ல கை விட்டா அப்படியே பாக்கெட்லேயே வச்சிருவான், பிடிச்சுவான். இவங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, இவங்களுக்கெல்லாம் கொடுக்காதீங்க. ஏன்பா எனக்கு முடியாம வந்து கேட்கறாங்க. ஆ இவன்லாம் ஏமாத்துறான், உனக்கு என்ன தெரியும்? அவன் ஏமாத்துறான், ஏமாத்தாட்டி போறான், உனக்கு என்ன? அவன் ஏமாத்துறான், ஏமாத்தாட்டி போறான், உனக்கு என்ன? நன்மையை செய்யுங்கள், நன்மையை செய்யுங்கள். அது எங்க போய் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. ஏன்னு சொன்னா இப்படி பார்த்தீங்கன்னா உண்மையாக பாதிக்கப்பட்டவர்கள் சில பேர் அந்த அந்த விஷயங்களை கன்சியூம் பண்ண முடியாம போயிடலாம். ஒரு நாலு பேர் ஏமாத்துறோம் எல்லாத்துலயும் இருப்பான் இல்லையா? தொழுகையில திருட இருக்கிறான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தொழுகையில திருட இருக்கிறான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கஞ்சா இருக்கிறான்னு சொன்னாங்க. புரிஞ்சா? தொழுகையில யாரு திருட? தொழுகையில யாரு திருட? வந்தா கோழி கொத்துற மாதிரி டமால் டமால் ஊந்தா ஏஞ்சி போயிட்டான்.
கோழி கொத்துற மாதிரி டொமு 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 தான். என்னடா பண்றான்னு பார்த்தா கோழி கொத்தும் இல்லையா? சாப்பாடு வச்சுட்டா அப்படி கொத்தி டப்புன்னு எந்திரிச்சுக்கும், மட மட மடன்னு முழுங்கும், மறுபடியும் கொத்துக்கும். இந்த மாதிரி கோழி கொத்துற மாதிரி தங்களுடைய சஜிதாக்களை வச்சுக்குவாங்க. புரிஞ்சா? அப்ப நீ யாரு? நீ திருடன் இல்ல. அப்போ அவன் மட்டும்தான் திருடனா? புரியுதா? அப்போ நன்மையில செய்யறதுக்கு பாருங்க, தடுக்க பார்க்காதீங்க. நன்மைகளை செய்ய பாருங்க, தடுக்கிறதுக்கு பார்க்க கூடாது. ஒருத்தர் கொடுக்கிறாரு, இவர் தடுக்கிறாரு. ஒருத்தர் கொடுக்கிறாரு, ஒரு தடுக்கிறாரு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், புரிஞ்சா? யாரு ஜினாவுல பிறந்தவங்களுக்கு அந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். புரிஞ்சா? ஏன்? அவன் நன்மைகளை செய்யறதை தடுத்துடுவான், நன்மைகளை செய்யறத தடுத்துடுவான், மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறத தடுத்துடுவான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? சொல்லி காட்டுறான். புரியுதா? அல்லாஹ் பாதுகாக்கணும். புரியுதா? அதனால என்ன செய்யணும்? நன்மைகளை எவ்வளவு முடியுமோ செய்யணும். வெறும் வீட்டு வாசலுக்கு வந்து கேட்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, பள்ளி வாசல் வாசலுக்கு வந்து கேட்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களையும் நம்ம கண்காணிக்கணும். மற்றவங்களையும் கஞ்சனாக வாழக்கூடாது. உன் கை நீண்டா என் கை நீளுங்கிறான் அல்லாஹ். நீ கொடு, நானும் கொடுப்பேன் உனக்கு, நானும் கொடுப்பேன். ஒருத்தர் இதா சொல்லுவாங்க, நகைச்சுவா சொல்லுவாங்க உஸ்தாது. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் ஒருத்தர்ட்ட வந்து உன் ரூஹ வாங்க போறேன் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். நீ என்ன என்ன ரூஹ வாங்க போற, எடுத்துட்டு போங்க, ஏன் காசு பணத்தை விட்டுடுங்க, ரூஹ எந்த இல்ல, காசு பணம் என்னது, காசு பணம் தான் என்னது, ரூஹ வேணா நீங்க எடுத்துட்டு போங்க, அது என்ன ஏன் ரூஹா இல்ல, காசு பணம் நான் சம்பாதிச்சது, நான் கஷ்டப்பட்டு உழைச்சது, அதை எதுவும் கையை வச்சிடாதீங்க, அதை ஏதோ கையை வச்சிடாதீங்க. ரூஹு போனதுக்கு அப்புறம் அதை வச்சு என்ன பண்ண போற, ரூஹு போனதுக்கு அப்புறம் அதை வச்சு என்ன பண்ண போற அப்படி சில பேர் வாழ்ந்துகிட்டு இருப்பான். அதை காதுல கூட வாங்க மாட்டான், அதை காதுல கூட வாங்க மாட்டான். இந்த மாதிரி சொல்றாங்களே, இது என்னவா இருக்கும், நாலு பேருக்கு உதவி செய்யணும்னு சொல்றாங்களே, இது என்னவா இருக்கும், அதை காதுலயே வாங்க மாட்டான், எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருப்பான். காதுலயே வாங்க மாட்டான், எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருப்பான். புரிஞ்சா? ஆகையினால நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள்ல என்ன செய்யணும், முன்கூட்டியே செய்யறதுக்கு நாம முற்படணும். அதுல அவங்கள்ட்ட இருந்து எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்க கூடாது. அவங்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, பிரதிபலனை எதிர்பார்க்க. இன் அஜிரிய இல்லா அலல்லா, என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல, என்னுடைய இதுக்கு உண்டான கூலி அல்லாஹ் இடத்துல இருக்கு, இதுக்கான உண்டான கூலி அல்லாஹ் கிட்ட இருக்கு, இவங்கள்ட்ட எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள்ட்ட எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும், கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். புரிஞ்சா? அது மாதிரி சில பேர் என்ன செய்யறாங்க, மறைமுகமா உதவி செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இங்கேயே நம்ம மஹல்லாவில் உள்ளவங்களும் என்ன செய்யறாங்க, சில பேர்களை தேர்ந்தெடுத்து நம்ம மூலமா என்ன செய்யறாங்க, மாசம் மாசம் அவங்களுக்கு தேவையான குரோசரிஸ் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு குடும்பம் என்ன செய்யுது, அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து செய்யறாங்க. அவங்க பேரும் வெளியே தெரியாது, அவங்க பேரும் வெளியே தெரியாது, அவங்க பாட்டுக்கானு போவாங்க, நம்ம வாங்கி கொடுத்து என்ன செஞ்சிருவோம் அதை. அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க சில பேர். இந்த மாதிரி நன்மை செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. கட்டுக்கட்டா வீட்டுல சேர்த்து வச்சுட்டு அது மேலேயே படுத்துக்கிறவனும் இருக்கிறான்.
புரிஞ்சா? எதுல படுப்பு? ஒரு நாளைக்கு கபூர்ல போய் படுப்ப தெரியுமா தெரியாதா உனக்கு? உனக்கு ஃபாத்தியா ஓதுவாங்க தெரியுமா தெரியாதா உனக்கு? உனக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதுவாங்க தெரியுமா தெரியாதா? என்னைக்கு நீ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் கொடுக்க போற? நீ கொண்டு போ. உனக்கு உன்னை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ஓதி முடிச்ச உடனே உன் புள்ள அடிச்சுக்குவான், இது எனக்கு அது அவனுக்கு, இது எனக்கு அவனுக்குன்னு சொல்லி என்ன செஞ்சுக்குவான், சண்டை போட்டுக்குவான். உனக்குரிய டெபாசிட் என்ன? நீ போறிய கபருக்கு அந்த கபருக்குரிய வெளிச்சம் என்ன? அந்த கபருடைய நூறு என்ன? ஒரு ரொட்டி பாம்பு கொத்துறதுக்கு வருமா கபர்ல? ஒரு ரொட்டி துண்டு அவரை தடுக்க என்ன செய்யாது, கொத்த விடாம தடுத்து சுத்தி சுத்தி வருமா? இதை பத்தி ஹதீஸ் என்ன வருது? இந்த பாம்பு தான் என்ன, இந்த ரொட்டி தான் என்ன, இந்த பாம்பு தான் என்ன, இந்த ரொட்டி தான் என்ன. அப்ப அங்க சொல்லப்படும், இந்த பாம்பு இருக்கு பாருங்க, நீங்க வேணுமுன்னே தொழுகையெல்லாம் விட்டீங்க, வேணுமுன்னே நன்மை செய்யறதுகளை மறந்தீங்க, அதுதான் இந்த பாம்பு. இந்த ரொட்டி இருக்கு பாருங்க, நீங்க ஒரு நாள் சதக்கா செஞ்சீங்க, ஒரு ஒரு அம்மாவுக்கு என்ன செஞ்சீங்க, ஒரு ரொட்டி துண்டை சதக்கா செஞ்சீங்க, அந்த ரொட்டி துண்டு இந்த பாம்பு வந்து உங்களை கா கொத்தாம காப்பாத்திக்கிட்டே இருக்கு. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நீங்க பள்ளிவாசலுக்கு போனா காஞ்ச ரொட்டியவாவது பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போங்க, காஞ்ச ரொட்டியவாவது பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போங்க. வாசல்ல மிஸ்கீன்கள் உட்கார்ந்திருந்தா அதை சதக்கா செஞ்சுட்டு போங்க உள்ள, அப்பதான் உங்க துவா கபூலுங்கிறாங்க. உன் போறவன் தொழுக, அந்த தொழுக அப்பதான் கபூலுங்கிறாங்க. புரிஞ்சா? பாக்கெட்டே இல்லாம வராங்க. பாக்கெட் இருந்தா தானே அதுல ரொட்டியோ பரோட்டாவோ என்னமோ வைக்க முடியும். நான் தான் பாக்கெட்டை வைக்கிறது கிடையாது. அப்படி என்ன செஞ்சிடறான், கிளம்பி வந்துடும். புரியுதா? அதனால கொடுக்கக்கூடிய உள்ளம் எப்பொழுது நமக்கு இருக்கிறதோ வரவு அதிகமாக இருக்கும், வரவு அதிகமாக இருக்கும். ஏன்னு சொன்னா நமக்கு கொடுத்த அல்லாஹ் அவங்களுக்கும் கொடுக்க முடியும். நமக்கு கொடுத்த அல்லாஹ் அவங்களாலே அவங்களுக்கும் கொடுக்க முடியும். அவனுக்கு அவனுக்கு அந்த ஆற்றல் இருக்கா இல்லையா? புரிஞ்சு? ஏன் நம்மகிட்ட கொடுத்தான்? நீ என்ன கொடுத்தா நீ என்ன செய்யறன்னு பாக்குறான். கொடுத்தா நீ என்ன செய்யறன்னு பாக்குறான். வீட்டுல பாப்பாக்காரங்க சவுதிலேயோ சிங்கப்பூர்லயோ மலேசியாவோ வேலை செய்யறாங்க. நாலு புள்ள இருக்கிறாங்க. பெரிய மகனுக்கு டிராஃப்ட் அனுப்புறாரு வாப்பாக்காரர். வீட்டுல மூத்த புள்ள அவருக்கு டிராஃப்ட் அனுப்புறாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்புறாரு பெருநாளைக்கு. இத தங்கச்சிக்கு இவ்வளவு கொடுத்துருப்பா, அம்மாக்கு இவ்வளவு கொடுத்துருப்பா, தம்பிக்கு இவ்வளவு கொடுத்துருப்பா அப்படின்னு பெரிய பிள்ளைக்கு என்ன செய்யறாரு, டிராஃப்ட் அனுப்பி வைக்கிறாரு. இவர் என்ன செஞ்சார், முப்பதாயிரத்தை தனக்கு ஒதுக்கிக்கிட்டாரு. ஆளுக்கு ஐயாயிரம் கொடுத்துட்டாரு, ஆளுக்கு ஐயாயிரம் கொடுத்துட்டாரு. பாப்பாக்காரர் ஒரு நாளைக்கு ஃபோன் போட்டு கேட்டாரு, என்னம்மா அண்ணன் காசு கொடுத்தாரா? ஆ அண்ணா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஐயாயிரம் ரூபாயா? உனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னேன், உனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னேன். அப்படியா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அடுத்த வாட்டி என்ன பண்ணுவார் வாப்பா, தனித்தனியா அனுப்புவார். ஒவ்வொரு பிள்ளைக்கும் டிராஃப்ட், ஒவ்வொரு பிள்ளைக்கும் தனித்தனியா டிராஃப்ட் அனுப்புவாரு. ஏன் உனக்கு ஏன் அனுப்புனாரு வாப்பா? ஆ, வீட்டுல மூத்த புள்ள, வாப்பாவுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தை அவர் தான் பார்க்கணும், நல்லபடியா எல்லாரையும் கவனிக்கணும் என்பதின் காரணமாக உன் பெயரை உயர்த்துறதுக்காக வேண்டி, உன்னுடைய மரியாதையை உயர்த்துறதுக்காக வேண்டி வாப்பாக்கார் உனக்கு அனுப்புனாரு. நீ அந்த மரியாதையை காப்பாத்தல, அந்த மரியாதையை நீ என்ன செய்யல, அவங்கள்ட்ட துஷ்பிரயோகம் பண்ணிட்ட. ஆகையினால் என்ன செஞ்சிட்டார் வாப்பா? அம்மாக்கு தனியா டிராஃப்ட், தங்கச்சிக்கு தனியா டிராஃப்ட், தம்பிக்கு தனியா டிராஃப்ட், உனக்கு தனியா டிராஃப்ட். இது போல செல்வந்தர்களிடத்துல பணத்தை அல்லாஹ் எதுக்கு கொடுக்குறான்னு சொன்னா, சில பேருக்கு கொடுத்து சோதிப்பான், சில பேருக்கு எடுத்து சோதிப்பான். சில பேர்களுக்கு காசு பணத்தை கொடுப்பான். ஆஹா, அல்லாஹ் நம்மளுக்கு நம்ம மேல ரொம்ப பிரியம் நினைச்சிட்டு இருக்கிறான். அவன் நம்ம மேல அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம், அதனால தான் காசு பணம்லாம் நிறைய வந்து சேருதுன்னு. காரூனுக்கு அல்லாஹ் கொடுத்தான், ரொம்ப பிரியமா? காரூனுக்கு அல்லாஹ் கொடுத்தான், எவ்வளவு சொத்து அவனுக்கு? அவனுடைய கஜானாவினுடைய சாவிகளை எழுபது ஒட்டகங்கள் சுமக்கும். காரூனுடைய சொத்தினுடைய மதிப்பை பாருங்க, கஜானாவா இல்ல, கஜானாவினுடைய சாவிகளை எழுபது ஒட்டகங்கள் சுமக்கும். அப்ப எவ்வளவு இருக்கும் பாருங்க. புரிஞ்சா? கொடுத்து சோதிச்சான் அல்லாஹ். சில பேருக்கு எடுத்து சோதிப்பான், சில பேருக்கு எடுத்து சோதிப்பான். அதனால காசு பணம் வந்துடுச்சுன்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் நம்ம மேல பிரியமா இருக்கிறான் அப்படின்னு யோசனை பண்ண. எவ்வளவு நீ செலவு பண்ண அல்லாஹ்வுடைய பேர்ல, எவ்வளவு நீ செலவு பண்ண, எடுத்துக்கெடுத்து கட்டுக்கட்டா அடுக்கி வீட்டுல வச்சுக்கிறதுக்காக கொடுத்தான் இல்ல, கொடுங்க, அல்லாஹ்வுடைய பேர்ல கொடுக்கணும். யார் கஷ்டப்படுறாங்களோ, யார் சிரமப்படுறாங்களோ அவங்கள பார்க்கணும். புரிஞ்சா? ரெண்டரை பர்சன்டேஜ் ஜக்காத்துன்னு சொன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜோ ஒரு பத்து பர்சன்டேஜோ நாம சதக்காவா வைக்கணும். என்ன செஞ்சுக்கணும்? சதக்கா வைக்கணும். நான் என்னுடைய வருஷத்துக்கு நான் என்ன செஞ்சிருவேன், ஒரு பத்து பத்து பர்சன்டேஜ் சதக்காவில் கொடுத்துடுவேன். இல்லை ஜக்காத்துக்கே இங்கே அடி வாங்குது அப்படின்னு சொன்னா ஜக்காத்துடைய கணக்கா வச்சுக்கணும். ஜக்காத்துடைய கணக்கா அதை என்ன செஞ்சுக்கணும், வச்சுக்கணும். கொடுத்துட்டு எழுதி வச்சுக்கணும், இவ்வளோ ரூபாய் நான் கொடுத்துருக்கிறேன், இவ்வளோ ரூபாய் நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு. கடைசியில கணக்கு போட்டு பார்க்கும்போது என்ன செஞ்சிச்சு, ஜக்காத்தினுடைய அளவை விட குறைவா வந்துச்சுன்னு சொன்னா மீதி காசை போட்டு ஜக்காத்தை ஃபில் பண்ணிடணும். புரிஞ்சா? அதிகமாக வந்துருச்சுன்னு சொன்னா ஆ ஜக்காத் அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்தாச்சு, அதிகமாக கொடுத்தது சதக்கா அப்படி நியத்து வச்சுக்கணும். புரியுதா? அதனால எவ்வளவுக்கு நாம கொடுக்கிறோமோ அவ்வளவுக்கு அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எந்த அளவுக்கு நம்ம கை நீளுதோ அந்த கை அந்த கைக்கு அல்லாஹ் என்ன செய்வான், அவனும் அதிகமாக கொடுப்பான். புரிஞ்சா? இறக்கிற கிணறு தான் சுரக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, இறக்கிற கிணறு தான் சுரக்கும். அதனால யாருக்கு என்ன தேவை என்பதை பாராமுகமா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி போயிடக்கூடாது. பாராமுகமா சில பேர் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான் என்ன, கேட்பவர்களுக்கும் அல் ஹக்கு லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், கேட்பவர்களுக்கும் உன்னுடைய சொத்துல பங்கு இருக்கு. கேட்காம கண்ணியத்தின் காரணமாக தன்னை தானே தடுத்து கொண்டார்களே, அவர்களுக்கும் உன் சொத்துல பங்கு இருக்குங்கிறான் அல்லாஹ். கேட்கிறாங்க, கை வாய் விட்டு கேட்கிறாங்க, இதை நல்லா கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க, அவங்களுக்கும் நீங்க கொடுக்கணும். பங்கு இருக்குன்னா என்ன அர்த்தம்? என்ன ஹஜ்ரத் என் சொத்துல அவங்களாம் பங்கு கொடுக்கணுமா? அந்த பங்கு இல்லை, நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அது பங்கு தானே உங்க சொத்துல இருந்து. சில பேர் கேட்கவே இல்லை, கேட்டா என்ன நினைப்பாங்களோ தெரியலையே அப்படின்னு வெக்கத்தின் காரணமாக, கூச்சத்தின் காரணமாக தன்னை தானே தவிர் தவிர்த்து கொள்வாங்க, தடுத்து கொள்வாங்க. அவங்களுக்கும் கொடுக்கணும். கொடுத்துட்டு அமைதியா வந்துடணும், கொடுத்துட்டு அமைதியா வந்துடணும். ஹைர். அப்போ பூமியில வாழக்கூடிய மனிதர்கள் மீது இரக்கம் காட்டாதவர்களுக்கு வானத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரக்கமுடைய மக்களாக ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.